Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லோக்சபா தேர்தலில் Virudhunagar ஸ்டார் தொகுதியாக இருந்தும் வேட்பாளர்கள் அனைவருமே வெளியூரைச் சேர்ந்தவர்கள் என மக்கள் ஆதங்கத்தில் உள்ளனர். Virudhunagar தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக சார்பில் விஜயபிரபாகரன், பாஜக சார்பில் நடிகை Radhika களமிறங்குகின்றனர். இதனால் Virudhunagar ஸ்டார் தொகுதியாக மாறியுள்ளது. Congress கட்சி சார்பில் சிட்டிங் எம்பி மாணிக்கம் தாகூர் போட்டியிடுகிறார். Radhika விற்கு சென்னை, விஜயபிரபாகரனுக்கு பூர்வீகம் அருப்புக்கோட்டை அருகே ராமானுஜபுரம் என்றாலும் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னைதான். மாணிக்கம் தாகூர் தொகுதிக்குட்பட்ட மதுரை திருநகரில் வசித்தாலும் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம். இப்படி முக்கிய கட்சிகளின் சார்பில் சொந்த தொகுதியைச் சேர்ந்த யாரும் Virudhunagar இல் போட்டியிடவில்லை. மாணிக்கம் தாகூர் எம்பியாக இருந்தும் எதையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. இந்நிலையில் வரும் தேர்தலில் Radhika வோ விஜயபிரபாகரனோ வெற்றி பெற்றால் கூட அவர்களை எங்கே சென்று சந்திப்பது என்ற குழப்பம் Virudhunagar வாக்காளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது.